வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள். நால்வோர் நற்சிந்தனை. மார்ச் இருபத்தி மூன்று. தலைப்பு: இறைநிலை இயல்புகள் காட்சியாகும். அகத்தவத்தில் உயிர்மேல் மனம் வைத்து அறிவை அமைதி நிலைக்கு கொண்டு வருவது முதற் செயல். உயிரை உணர்வாகப் பெறும் இந்த தவமுறையை குருவின் மூலமே கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு இதுவரையிலும் அறிவிலே பதிந்துள்ள வினைப்பதிவுகளின் தன்மை உணர்ந்து நலம் விளைக்கும் முறையிலே பழக்குவது அடுத்த செயல். இவற்றை முறையே மன அடக்கத்திற்கு ஓர்மை பயிற்சி, அதாவது லயம் என்றும் அகத்தாய்வு என்றும் கூறுகிறோம். இவ்விரு பயிற்சிகளின் போதும் வாய் திறந்து பேசுவது முரண்பாடான செயலாகும். எனவே மௌனமாக இருக்க வேண்டியது இன்றியமையாததாகும். முழு நோக்கம் மன அடக்கம். சடங்கு வாய் திறந்து பேசாமை, வாய் மூடி பேசாதிருந்து மன ஓர்மை பயிற்சியோ அகத்தாய்வோ இயற்றாமல் இருந்தால் மௌன நோன்பு என்பது முழுமையாகாது. மனிதன் பேசுவது தனது அறிவினை, அனுபவங்களை பிறருக்கு எடுத்து கூறி மற்றவர்களும் பயன்பெறச் செய்யவும், தனது தேவைகளை பிறர் உணர்ந்து கொண்டு தக்கபடி உதவி பெறுவதற்குமேயாகும். மனச்சீரமைப்பு பெறாதவன் பேசினால் தவறான பயன்களும் துன்பங்களும் அல்லவா விளையும்? கேள்விக்குறி. இதனை ஒரு சித்தர் பெருமான் குறிப்பிடுகின்றார். சினமடங்கக் கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்கக் கல்லார்க்கு வாய் ஏன் பராபரமே. மனம் செம்மை பெறாதவர்கள் பேசுவதால் என்ன பயன் என்று வினவுகிறார். திருவள்ளுவர் கூறும் அறிவுரையையும் இங்கு நினைவு கூர்வோம். அடக்கம் அமர் அருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். தன்முனைப்பை அடக்கி அகண்டாகார பேராற்றலோடு தன்னை இணைத்து கொண்டால் இறையருள் சுரந்து இன்பம் ஓங்கும். இல்லையேல் துன்ப இருளில் ஆழ்த்துவிடும் என்பதே இக்கவியின் கருத்தாகும்.
மௌன நோன்பில் மனம் அடங்கி தற்சோதனையில் ஈடுபடும்போது இறைநிலையின் இயல்புகள் அனைத்தும் அறிவிற்குக் காட்சியாகும். இப்பெரும் பேற்றினை இறைவன் என்னுள் பேசுகிறான் என்றும் உள் உணர்வு என்றும் அறிஞர்கள் கூறுகின்றனர். வாய்ப்பினை வாழ்வில் ஏற்படுத்தி கொண்டு ஒரு நாள், பத்து நாட்கள், பதினைந்து நாட்கள் என்ற அளவில் மௌன நோன்பு ஏற்பதில் மும்மலங்களும் கரைந்து ஆன்மீக அறிவு ஓங்கி வாழ்வில் தெளிவும் அமைதியும் இனிமையும் விளையும். வாரம் ஒரு நாளோ மாதம் ஒரு நாளோ மௌன நோன்பு ஆற்றி பிறவி பயனை அடையலாம். அருள் ஒளி மிக்க வாழ்வினை பெறலாம். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.